வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். Twin Dragon YouTube channel வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு ராட்சச விலங்கான யாழி என்ற மிருகத்தை பற்றி நாம் முழுமையாக இந்த பதிவில் காண இருக்கின்றோம் நண்பர்களே. எனவே இந்த பதிவை எங்கும் தவிர்க்காமல் முழுமையாக காணவும். அவ்வாறு நீங்கள் செய்தால் சிவனின் அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். நீங்கள் எப்பொழுதாவது சிந்தித்தது உண்டா, யாழி என்ற மிருகம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறதா இல்லையா என்று? அப்படி வாழ்ந்திருந்தால் எவ்வளவு பிரம்மாண்டமாக அது இருந்திருக்கும், எதை உணவாக உட்கொண்டிருக்கும், மேலும் எங்கு தங்கியிருக்கும் என்ற மொத்த கேள்விக்கும் விடையாக இருக்கும் இந்த பதிவாகும். நாம் கோயிலுக்கு வழிபட செல்லும் பொழுது அங்கு பல்வேறு கணக்கான தூண்கள் இருக்கும். அந்த பல்வேறு கணக்கான தூண்களில் யாழியை சிற்பமாக வடித்திருப்பார்கள் சிற்பிகள். ஒவ்வொரு தூணிற்கும் ஒவ்வொரு யாழி சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கும். ஏன் அந்த மிருகத்தை கோவிலில் வடிவமைத்து உள்ளனர் நம் முன்னோர்கள் என்றால், யாழி என்ற மிருகம் பஞ்சபூதத்தின் கோட்பாடாகும். மேலும் அது பஞ்சபூதத்தின் ஒருங்கிணைந்த சக்தியை பெற்ற ஒரு விலங்காகும். அதன் காரணமாகவே இந்த புனிதமான விலங்கினை கோயில் சிற்பங்களில் வடிவமைத்து உள்ளனர் நம் முன்னோர்கள். ஆனால் யாழி என்ற உயிரினம் இந்த உலகத்திற்கு வாழ்ந்ததால் எந்த சான்றிதழும் கிடையாது, எந்த விதமான அடையாளமும் கிடையாது. இது ஒரு கற்பனை உயிரினம் ஆகும். ஆனால் பஞ்சபூதத்தின் சக்தியை ஒருங்கிணைந்து பெற்ற விலங்கு இது மட்டுமே ஆகும். அதன் காரணமாகவே இதனை கோயில் சிற்பங்களில் வடிவமைத்து உள்ளனர். ஏன் பஞ்சபூதத்துடன் இந்த யாழி என்ற விலங்கினை நான் ஒப்பிடுகிறேன் என்றால், நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள், பஞ்சபூதம் என்றால் என்னவென்று. பஞ்சபூதம் என்றால் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாசம் போன்ற 5 பெரும் சக்திகளை கொண்ட பூதமே பஞ்சபூதம் ஆகும். ஏன் இந்த எலிமெண்ட்ஸுக்கு பூதங்கள் என்று பெயர் இட்டுள்ளது என்றால், பூதம் என்றால் என்ன? பேய், பிசாசு போன்ற பூதங்கள் எனப்படுகிறது. மேலும் பூதகணங்களும் சிவபெருமானுக்கு சேவை புரிகின்றன. பூதம் என்பது அளப்பரிய சக்திகளை கொண்ட ஒரு எனர்ஜி ஆகும். அதாவது எனர்ஜி பெயின் எனப்படுகின்ற அளப்பெரும் சக்திகளை கொண்ட படைகள் தான் பூதம் எனப்படுகிறது. அவ்வாறு அந்த பூதத்தின் சக்தியை இந்த எலிமெண்ட்ஸ் பெற்றுள்ளதால் அதற்கு பஞ்சபூதம் என்று பெயரிட்டுள்ளனர்கள் நம் முன்னோர்கள். எனவே அந்த அளப்பரிய சக்திகளின் எலிமெண்ட்ஸுக்கு வந்த காரணத்தின் காரணமாகவே அந்த பஞ்சபூதத்திற்கு பஞ்சபூதம் என்ற பெயர் வந்துள்ளது. அதே போல நீரின் சக்தி என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? சுனாமி வந்தாலோ அல்லது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாலோ அதன் சக்தி என்னவென்று மக்கள் அறிவார்கள். பல்வேறு நாச காரியங்களை அது செய்துவிடும், மேலும் மக்களை அழித்துவிடும். அதே போல நிலத்தின் சக்தியானது நிலநடுக்கம், பூகம்பம் போன்ற பேரிடர்கள் வந்தால் அது பல்வேறு கணக்கான இன்னல்களுக்கு மக்களை ஆளாக்கி சென்றுவிடும். அதே போல வோல்கானிக் எரப்ஷன் எனப்படுகின்ற எரிமலை சீற்றங்கள் வெடிப்படும். ஆனால் ஒரு எரிமலை வெடித்து சிதறினால் அதிலிருந்து வரும் சக்தியானது நெருப்பு குழம்பாக மாறி பல்வேறு விதமான சேதங்களை ஏற்படுத்துகிறது. மேலும் காற்றின் சக்தியான சூறாவளி என்படுகின்ற ஒரு பேரிடர் வந்தால் அது மக்கள் அனைவரையும் துன்புறுத்துகிறது. மேலும் புயல், மழை, வெள்ளம் போன்ற பேரிடர்களும் வந்து மக்களை அது அச்சுறுத்துகிறது. அதே போல இடி வானத்தில் இருந்து வெளிப்பட்டால் அதன் சக்தியானது 1 கோடி வோல்ட்ஸ் எனப்படுகின்றது. அதாவது நம் அருகில் இருக்கும் டிரான்ஸ்ஃபார்மரானது 1,00,000 வோல்ட்ஸ் அல்லது 10,000 வோல்ட்ஸ் தான் இருக்கும். அதை காட்டிலும் 100 மடங்கு ஆற்றல் பெற்றதுதான் ஒரு மின்னலின் சக்தியாகும். மின்னல் என்றால் அதன் உள்ள மின்சாரத்தின் சக்தியாகும். அதன் சப்தமே இடி எனப்படுகிறது. அவ்வாறு அந்த மின்னல் மற்றும் இடியின் சக்தியை ஒருங்கிணைத்து பெற்றதுதான் ஆகாய சக்தியாகும். எனவே அந்த பஞ்சபூதத்திற்கு அவ்வளவு ஆற்றல் இருக்கும் பொழுது அதனை மனிதனால் கட்டுப்படுத்தவும் முடியாது, அதனை அழிக்கவும் முடியாது. எனவே இந்த ஸ்லோகம் இவ்வாறு தான் உருவாகி உள்ளது. Energy can neither be created nor be destroyed என்ற ஸ்லோகம். ஒரு சக்தியை யாராலும் உருவாக்கவோ அல்லது அழிக்கவோ முடியாது. ஆனால் ஒரு சக்தியை ஒவ்வொரு பரிமாணத்திலிருந்தும் மாற்றியமைக்கவும் மேலும் பல்வேறு விஷயங்களுக்காக அது மறுபரிசீலனை செய்ய முடியும் என்பதே இதன் காரணமாகும். எனவே மக்கள் அனைவரும் இந்த பஞ்சபூதத்தை கண்டு பயப்பட்டார்கள். மேலும் தனக்கு மீறிய ஒரு சக்தி இருப்பதை ஒத்துக்கொண்டார்கள். நாகரிகம் அடைவதற்கு முன்னாலும் சரி, நாகரிகம் அடைந்ததற்கு பின்னாலும் சரி. எனவே தன்னை மீறிய ஒரு சக்தி இருப்பதை கண்ட ஒரு மனிதன் அதனை தெய்வமாக வழிபடத் தொடங்கினான். அந்த சக்தியை மீறி அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. மேலும் அந்த சக்தியை அவனால் அடக்கவும் முடியவில்லை. எனவே தன்னை மீறி ஒரு சக்தி இருப்பதை ஒத்துக்கொண்ட மனிதன் அதனை தெய்வமாக வழிபடத் தொடங்கி அதற்கு ஒரு உருவமும் கொடுத்தான். அந்த உருவத்தின் வாயிலாக நீருக்கு வருண பகவான் என்ற பெயரும், நிலத்திற்கு மேலும் செல்வம் வளம் அனைத்திற்கும் சேர்த்து குபேரன் என்ற இறைவனை வணங்குகிறான். மேலும் நெருப்பிற்கு அக்னி பகவான் என்ற பெயரையும் இட்டு அதற்கு பூஜை செய்து வணங்குகின்றான் மனிதன். இறுதியாக வாயு எனப்படுகின்ற காற்றின் அளவை பொருத்திவிட்டு அதனை வாயு பகவான் என்று போற்றப்படுகின்றான் மனிதன். இறுதியாக இடி, மழை, மின்னல், புயல், சூறாவளி போன்ற அனைத்து சக்திகளையும் ஆகாயத்திலிருந்து வருகின்றது என்று உணர்ந்த மனிதன் அதனை இந்திரன் என்ற பெயரை வழங்கி அதனை இந்திர பகவான் என்று பெயரிட்டு பூஜை செய்து வருகிறான் மனிதன். அதன் காரணமாகவே நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயசம் போன்ற பஞ்சபூதங்களுக்கு வருணன், வாயு, அக்னி, இந்திரன், குபேரன் போன்ற இறைவனுக்கு பெயர் சூட்டி வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் இன்று வரை நம் முன்னோர்களிலிருந்து நம் அனைத்து மனிதகுலம். சரி, இப்போது பதிவிற்குள் வருவோம். ஏன் பஞ்சபூதங்களை இவ்வாறு நான் ஒப்பிடுகிறேன் யாழியுடன் என்றால், யாழி என்ற அந்த கொடிய மிருகத்திற்கும் இந்த பஞ்சபூதத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும். அதன் சம்பந்தமே இந்த பதிவாகும். மேலும் அந்த பஞ்சபூதங்களை நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயசம் போன்றவற்றை மனிதன் தனித்தனியாக வழிபட்டான். தனித்தனியாக வழிபட்டதால் அதன் சக்தி பறிபோய் விடுமோ என்று எண்ணிய மனிதன் அதனை ஒருங்கிணைக்கு ஒரு மாபெரும் சக்தியாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் ஒரு கோட்பாட்டை உருவாக்கினான். மேலும் பஞ்சபூதங்களின் சக்தி தமக்கு ஒருங்கிணைந்து வர வேண்டும் என்பதற்காகவே ஒரு கற்பனையாக ஒரு உயிரினத்தை உருவாக்கி அதற்கு யாழி என்ற பெயர் சூட்டப்பட்டு அதனை இன்று வரை ஒரு இறைவனாகவோ அல்லது ஒரு சக்தியாகவோ நினைத்து பாவித்து இன்று வரை ஒரு புனிதமான விலங்காக கருதப்பட்டு அதனை வழிபடுகிறார்கள் நம் முன்னோர்களிலிருந்து நம் இன்று வரை கடைபிடிக்கின்ற அனைத்து மனிதர்களும். சரி, மனிதனை விட அதிகமாக சக்தி பெற்ற பல்வேறு விலங்குகள் இந்த உலகத்தில் உள்ளது. உதாரணமாக நீர்நிலைகளுக்கு கொடூரமாக இருக்கும் ஒரு நீர்வாழ் பிராணியான முதலை. மேலும் நிலத்தில் சக்தி வாய்ந்த விலங்காய் கருதப்படும் யானை. யானை என்பது சக்தியின் அடையாளம் மட்டும் கிடையாது, செல்வத்திற்கும் வளத்திற்கும் அடையாளமாக கருதப்படும் விலங்காகும் அந்த கஜம் என்பது. ஏன் யானையை செல்வத்துடன் ஒப்பிடுகிறேன் என்றால், ஒரு யானையை வளர்க்க அவ்வளவு எளிதல்ல.
ஏனென்றால் யானையானது டன் கணக்கில் உணவுகளை எடுத்துக்கொள்ளும். மேலும் ஒரு யானை ஒருவன் வைத்திருந்தால் அவன் கோடீஸ்வரனாக கருதப்படுவான். அதே போல பல்வேறு கணக்கான யானைகளை ஒருவன் வைத்து பராமரித்து வந்தால் அவன் மாபெரும் மன்னனாகவும் சக்கரவர்த்தியாகவும் கருதப்படுகின்றான். மேலும் நிலத்தின் சக்தியை பெற்றதன் காரணமாகவே யானை நிலத்தின் மொத்த சக்திகளின் அடையாளமாக கருதப்படுகிறது. அதே போல காற்றின் வேகமாக செயல்படும் குதிரை காற்றின் சக்தியாக மனிதன் கண்டான். மேலும் நெருப்பின் சக்தியாக காட்டிற்கு ராஜாவாக இருக்கும் சிங்கத்தை அவன் பாவித்தான். இறுதியாக வானத்தின் சக்திகளுக்கு என்ன செய்தான் என்றால், வானத்தில் உயரமாக பறக்கும் ஒரே ஒரு விலங்கு என்னவென்றால் ராஜாளி ஆகும். அதாவது ராஜகழுகு எனப்படுகின்ற கழுகில் உயர்ந்த நிலையை பெற்ற கழுகாகும். அதாவது கருடன் எனப்படுகின்ற ஒரு பட்சியாகும். அதனை தான் மனிதன் ஆகாய சக்திக்கு உருவம் கொடுத்து ஒரு இறைவனாகவோ அல்லது ஒரு விலங்காகவோ கருதி புனிதமாக கருதி அதனை வழிபட்டார். ஆனால் அந்த 5 விலங்குகளையும் சேர்த்து ஒரு கற்பனை உருவாக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே யாழி என்ற ஒரு உயிரினத்தை அவன் உருவாக்கி உள்ளான். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், யாழியை நீங்கள் நேரில் கண்டால் என்ன செய்வீர்கள் என்று. மேலும் யாழியை யாரும் நேரில் காண முடியாது. அதனை உருவமாக கோயில் சிற்பங்களில் வடிவம் செய்திருப்பார்கள் சிற்பிகள். ஒரு யாழி தூணில் சாய்ந்திருந்தால் அது எவ்வாறு காட்சியளிக்கும் என்றால், சிங்கத்தின் தலையை வைத்திருக்கும். மேலும் அதில் துதிக்கை இருக்கும். அந்த துதிக்கை யானையை தூக்கி சுமப்பது போல ஒரு காட்சி இருக்கும். மேலும் அதன் உடம்பு, கை கால்கள் அனைத்தும் குதிரை போன்ற வடிவம் பெற்றிருக்கும். உடம்பில் செதில்கள் இருக்கும். இறுதியாக இறக்கைகள் 2 இருக்கும். எனவே அந்த பஞ்சபூதத்தின் சக்தியை ஒருங்கிணைக்கப்பெற்ற ஒரு உருவமாக யாழி கருதப்படுகிறது. ஒரு யானை எவ்வளவு பலம் வாய்ந்த மிருகம் என்றால் தன் துதிக்கையால் 1000 டன் எடையை கூட அதனால் இழுக்க முடியும். அப்பேற்பட்ட சக்தி பெறும் விலங்கினை அது கையில் வைத்திருக்கிறது என்றால் அது எவ்வளவு பெரிய பிரம்மாண்ட ராட்சச உயிரினமாக இருந்திருக்கும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். எனவே பஞ்சபூதத்தின் சக்தியை முன்னால் மனிதன் ஒன்றும் செய்ய முடியாது. அதனை கட்டுப்படுத்தவும் முடியாது, அடக்கவும் முடியாது, கையாளவும் முடியாது என்று உணர்ந்த மனிதன் அதனை இறைவனாக பாவித்து அதனை உருவம் கொடுத்து இறைவனாக வழிபட்டான். எனவே அந்த பஞ்சபூதத்திலிருந்து தான் வருணன், வாயு போன்ற இறைவன் உருவானார்கள். மேலும் மனிதனை விட சக்தி பெற்ற விலங்காக முதலை, சிங்கம், யானை போன்ற விலங்குகள் உள்ளது. அனைத்தையும் ஒன்று திரட்டிதான் அவன் யாழி என்ற உருவகத்தை உருவாக்கியுள்ளான். எனவே யாழி என்பது பஞ்சபூதத்தின் அடையாளமாகவும் செல்வம், வளம் அனைத்தையும் குறைக்கும் ஒரு புனிதமாக பிராணியாகவும் கருதப்படுகிறது. எனவே அதனை கோயில் சிற்பங்களில் வடிவமைத்து உள்ளோர்கள் நம் முன்னோர்கள். இந்த யாழி என்ற உருவகம் எவ்வளவு பழமையானது என்றால் ஒரு 2000-லிருந்து 3000 ஆண்டுகள் பழமையாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். யாழியின் அப்டேட்டட் வெர்ஷன் தான் டிராகன் எனப்படுகின்ற கற்பனை உயிரினம் ஆகும். அதே போல டிராகனின் மூதாதையர் எனப்படுகின்ற ஒரு கற்பனை உயிரினம் தான் இந்த யாழி ஆகும். நான் முன்பே கூறியது போல இந்த உலகமானது பிரபஞ்சத்தால் கட்டமைக்கப்பட்டது என்று கூறியுள்ளேன். பிரபஞ்சத்தில் தான் உலகம் உள்ளது, அனைத்து நட்சத்திரமும் உள்ளது, அனைத்து வளிமண்டலங்களும் உள்ளது என்று கூறியுள்ளேன். அப்பொழுது பிரபஞ்சம் என்பது பஞ்சபூதங்களின் ஒருங்கிணைக்கப்பட்ட சக்தியாகும். பிரபஞ்சம் என்றால் பஞ்சபூதங்களின் ஒன்று சேர்ந்த ஒரு கோட்பாடாகும், வெட்டவெளியாகும். அதுவே பிரபஞ்சம் எனப்படுகிறது. அதே போல நம் உடம்பும் பஞ்சபூதங்களால் தான் உருவாக்கப்பட்டுள்ளது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். நீர் என்றால் நம் உடம்பில் ஓடும் குருதி, நிலம் என்றால் நம் உடம்பில் இருக்கும் தோல், சதை, எலும்பு போன்றவை. நெருப்பு என்றால் நாம் பார்க்கும் சக்தியாகும், நம் கண்களின் சக்தியும் ஆகும். காற்று என்றால் நம் மூச்சு காற்று. இறுதியாக ஆகாயம் என்றால் நம் உடம்பில் உள்ள உயிர் சக்தி, ஓஜஸ் எனப்படுகின்ற அந்த உயிர் சக்தி ஆகும். எனவே பிரபஞ்சத்திலிருந்து தான் அந்த சக்தியின் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தோன்றுகிறது. அதாவது உயிர் சக்தியிலிருந்து தான் அந்த குண்டலினி சக்தியும் எழுப்பும் விஷயமானது ஏற்படுகிறது. அந்த குண்டலினி சக்தியை எழுப்புவதற்கு முன்னோர்கள் ஒரு நாகத்தை உருவம் படுத்தி இருப்பார்கள். கீழே சென்றால் அது நம் சந்ததியினை உருவாக்கும், மேலே சென்றால் அது ஞானத்தை வழிகாட்டும். எனவே கீழே செல்லும் அந்த சக்தியினை ராகு என்ற நிழல் கிரகத்திற்கு ஒப்பிட்டுள்ளனர். மேலே செல்லும் அந்த சக்தியினை கேது என்ற உருவகத்திற்கு ஒப்பிட்டுள்ளனர் நம் முன்னோர்கள். எனவே ராகு கேது என்பது ஒரு நிழல் கிரகம், சாயா கிரகம், சர்ப்ப கிரகமும் ஆகும். ஆனால் வெறும் சர்ப்பத்தை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. அதே போல இந்த கற்பனை உயிரினமான யாழியையும் சர்ப்பத்தையும் ஒன்று சேர்த்துதான் டிராகன் என்ற பரிமாணத்திற்கு அழைத்து சென்றார்கள் நம் முன்னோர்கள். எனவே இந்த டிராகன் என்பது ஒரு கற்பனை உயிரினமோ யாழியோ கிடையாது. நம் உடம்பில் உள்ள பஞ்சபூத சக்தியை ஒருங்கிணைத்து ஒரு மனிதன் எவ்வளவு சக்தியினை அடைய முடியுமோ அவ்வளவு சக்தியினை அடைந்து ஒரு கடவுளாக மாற வேண்டும் என்பதற்காகவே இந்த கற்பனை உயிரினத்தை ஒரு கற்பனை கோட்பாடாக வடிவமைத்துள்ளனர் நம் முன்னோர்கள். அதே போல யாழியானது 5 வகைப்படும். மகர யாழி, அஸ்வயாழி, கஜயாழி, சிம்மயாழி, ராஜாளி எனப்படுகிறது. மகர யாழி என்றால் நீரை குடிக்கும் முதலையாளி ஆகும். அஸ்வயாழி என்றால் காற்றை குறிக்கும் குதிரையாளி ஆகும். கஜயாளி என்றால் பூமி, செல்வம், பலம் அனைத்தையும் குறிக்கும் யானை வடிவிலான யாழி ஆகும். சிம்மயாழி என்றால் அனைத்திற்கும் ஆளுமை கொடுக்கின்ற காட்டுக்கு ராஜாவான சிங்கத்தை குறிப்பிடுகின்ற நெருப்பு தத்துவத்திற்கு உதவுவதான சிங்கத்தை உருவகம் படுத்திய சிம்மயாழி ஆகும். இறுதியாக ஆகாயத்திற்கு உருவம் கொடுத்த அந்த ராஜாளியினை, அதாவது ராஜகழுகு வடிவினை இந்த யாழியுடன் ஒப்பிட்டு ராஜகழுகு யாழியாக வணங்குகிறார்கள் நம் முன்னோர்கள். இறுதியாக இந்த யாழியின் வழிபாடானது தமிழகத்தில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் பரவி உள்ளது. அதே போல தெற்கு ஆசியா நாடுகளிலும் ஆசிய கண்டத்திலும் அனைத்திலும் உள்ளது. எனவே இன்று வரை ஆசியா மக்கள் அனைவரும் யாழியை ஒரு தெய்வமாக வணங்கி வருகிறார்கள். செல்வத்திற்கும் அடையாளத்திற்கும் வளத்திற்கும் அனைத்திற்கும் ஆதாரமாக விளங்கும் ஒரு புனிதமான விலங்காக கருதப்பட்டு அதனை வழிபட்டும் வருகிறார்கள் ஆசிய மக்கள் அனைவரும். சீனாவில் டிராகன் ஃபெஸ்டிவல் என்ற ஒரு திருவிழா நடைபெறுகிறது. அது எதற்கு என்றால் இந்த பஞ்சபூதம் சக்தி நம் உடம்பில் எப்பொழுதும் நிலைத்து நிற்க வேண்டும், நாம் நன்மையை செய்ய வேண்டும், தர்ம சிந்தனையில் செல்ல வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் இதனை உருவம் படுத்தி இறை சக்தி பெற வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் வழிபடுகிறார்கள். இறுதியாக அந்த சைனாவிலும் ஆசியா கண்டத்திலும் யாழி பஞ்சபூதத்திற்கு அடையாளமாக அப்டேட்டட் வெர்ஷனாக டிராகன் என்று கொண்டாடப்படுகிறது. நீருக்கு நீல கலரில் உள்ள டிராகன், நெருப்பிற்கு சிவப்பு நிறத்தில் உள்ள டிராகன், காற்றிற்கு நீர் வண்ணம் பொருந்திய ஒரு டிராகன், நிலத்திற்கு பச்சை வண்ணம் பொருந்திய ஒரு டிராகன், நிலத்திற்கும் மட்டுமல்ல செல்வத்திற்கும் வளத்திற்கும் சேர்த்து, ஆகாயத்திற்கு கருமை நிறம் கொண்ட ஒரு டிராகன். இந்த 5 டிராகனையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற ஒரு சக்தியின் வடிவமாக அவர்கள் கோல்டன் கலர் என்ற ஒரு டிராகனை உருவகம் செய்து தங்க டிராகனாக வழிபடுகின்றனர். இதுவே டிராகன் மற்றும் யாழியின் உண்மை விளக்கும் பதிவாகும். மேலும் பஞ்சபூதத்தின் சக்தியை ஒருங்கிணைக்க பெற்ற ஒரே ஒரு உயிரினம் டிராகன் என்று இப்பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இறுதியாக பஞ்சபூதத்தை யாராலும் கட்டுப்படுத்தவும் அடக்கவும் முடியாது. மேலும் அதனை அனுபவித்து அதனுடன் சேர்ந்து பயணிக்க மட்டுமே முடியும் என்பதை உணர்ந்த ஆசியா மக்கள் அனைவரும் அதனை ஒரு கற்பனை உயிரினமாக பாவித்து அனைத்து சக்திகளும் நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காகவே டிராகன் என்ற ஒரு கற்பனை உருவகத்தை உருவாக்கி அதனை இன்று வரை வழிபட்டு வருகிறார்கள் நம் இந்திய மக்களும் சீன மக்களும். இந்திய மக்கள் யாழியை வழிபடுகிறார்கள், ஆசிய மக்கள் அனைவரும் டிராகனை வழிபடுகிறார்கள். அதனை நம் கடவுளாகவும் பாவித்து வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் நம் மக்கள். நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற பல கதைகளை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்குங்கள். உங்கள் கமெண்ட்டுகளை தெரியப்படுத்தவும் எனக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்கவும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. சிவபெருமானை நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மையும் சிவபெருமானே செய்வார். நன்றி, வணக்கம்.